டேன் பிரியசாத் கொலையின் முக்கிய சந்தேக நபர் வழங்கிய பரபரப்பு வாக்குமூலம். உள்ளூராட்சி தேர்தல் விதிமுறைகளை மீறிய 25 வேட்பாளர்கள் கைது. தேசிய மக்கள் சக்தி பொய்யுரைக்கும் கட்சி கிடையாது, இரகசியங்களை மறைக்க கொலை செய்யப்பட்டேன், JVP ஆதரவு ஊடகம் தகவல். ஈஸ்டர் தாக்குதலுக்கு முன்னரே திட்டமிடப்பட்ட வேறு தாக்குதல்கள். அனுர அரசுக்கு ஏற்பட்டுள்ள சிக்கல், 4 பேர் மரணம், 300 பேர் மருத்துவமனையில். டேன் பிரியசாத் கொலை செய்யப்பட்டமை தொடர்பில் கைது செய்யப்பட்ட பிரதான சந்தேக நபரான துலான் மதுசங்க பல முக்கிய தகவல்களை வழங்கியுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். டேன் பிரியசாத்தின் சகோதரரை கொலை செய்ததாக கூறப்படும் தரப்பினர் சமீபத்தில் வெல்லம்பட்டி பகுதியில் நடைபெற்ற ஒரு புத்தாண்டு விழாவின் போது அவரை மிரட்டியதாக தெரிய வந்துள்ளது. கடந்த 20ஆம் திகதி டேன் பிரியசாத் என்ற நபருக்கும் மற்றொரு தரப்பினருக்கும் இடையே மோதல் ஏற்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட முக்கிய சந்தேக நபரான துலான் மதுசங்கவிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் துப்பாக்கிச் சூட்டுக்கு இதுவே பெரும்பாலும் காரணமாக இருக்கலாம் என்பது தெரிய வந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அன்றைய தினம் டேன் பிரியசாத் ஒரு முச்சக்கர வண்டியை கூர்மையான ஆயுதத்தால் தாக்கியிருந்தார். மேலும் அந்த முச்சக்கர வண்டி டானின் சகோதரர் கொலை செய்த சந்தேக நபர்களுடையது என்பது தெரிய வந்துள்ளது. தற்போதைய விசாரணைகளின்படி சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்டுள்ள துலான் தாக்குதல்களுக்கு பிறகு டேன் பிரியசாத்தை கொல்ல திட்டமிட்டிருந்ததாக தெரிய வந்துள்ளது. தற்போது துபாயில் உள்ள போதைப்பொருள் கடத்தக்காரரான கொலன்னாவே தனுஷ்கவிடம் தாக்குதல்கள் குறித்து அவர் தொலைபேசி மூலம் தகவல் தெரிவித்திருந்தார். பின்னர் அவர் இந்த விடயம் பற்றி பிரபல போதைப்பொருள் கடத்தல்காரரான காஞ்சிபானி இம்ரானுக்கும் தெரிவித்ததாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். முச்சக்கர வண்டி மீதான தாக்குதல் தொடர்பாக கிடைத்த முறைப்பாட்டை தொடர்ந்து டேன் பிரியசாத்துக்கும் 20ஆம் திகதி நீதிமன்றில் முன்னிலையாகுமாறு போலீசார் அழைப்பாணை அனுப்பியிருந்தனர். எனினும் அன்று அவர் போலீஸ் நிலையத்தில் முன்னிலையாகவில்லை. மேலும் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் அந்த நேரத்தில் டேன் பிரியசாத்தை கொல்ல திட்டமிட்டதாக ஒப்புக்கொண்டுள்ளார். அன்றைய தினம் டேன் பிரியசாத் போலீஸ் நிலையத்திற்கு வருகை தராததால் அவரது மனைவியின் வீட்டிற்கு சென்று அவரை கொல்ல திட்டமிட்டதாகவும் சந்தேக நபர் போலீசாரிடம் தெரிவித்துள்ளார். டேன் பிரியசாத்தின் கொலை தொடர்பாக 2 பெண்கள் உட்பட 7 பேர் கைது செய்யப்பட்டு போலீஸ் காவலில் உள்ளனர். அந்த குழுவில் டேன் பிரியசாத்தின் மனைவியின் சகோதரியும் இருந்ததாக போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவத்தில் தொடர்புடையதாக சந்தேகத்தின் பெயரில் பயணத்தடை விதிக்கப்பட்டுள்ள தந்தை மற்றும் மகன் இருவருக்கும் தொடர்பு இருப்பதாக குறித்த விசாரணைகள் நடைபெற்று வருவதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். அவர்கள் தற்போது அந்த பகுதியை விட்டு தப்பிச் சென்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. உள்ளூராட்சி தேர்தல் விதிமுறைகளை மீறிய குற்றச்சாட்டில் கடந்த மார்ச் 3ஆம் தேதி முதல் இன்று வரையில் 25 வேட்பாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. அதேபோன்று தேர்தல் விதிமுறைகளை மீறிய குற்றச்சாட்டில் நேற்றைய தினத்தில் மாத்திரம் 6 பொதுமக்கள் கைது செய்யப்பட்ட நிலையில் தற்போது கைது செய்யப்பட்ட பொதுமக்களின் எண்ணிக்கை 98ஆக அதிகரித்துள்ளது. நேற்றைய நாளில் மாத்திரம் தேர்தல் தொடர்பான 3 குற்றவியல் முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுவரை கிடைக்கப்பெற்றுள்ள மொத்த குற்றவியல் முறைப்பாடுகளின் எண்ணிக்கை 61 ஆகும். தேர்தல் சட்டமீறல்கள் தொடர்பாக நேற்று 20 முறைப்பாடுகள் கிடைத்ததோடு மொத்த முறைப்பாடுகளின் எண்ணிக்கை 222ஆக உயர்ந்துள்ளது. இதேவேளை கடந்த மார்ச் 3ஆம் தேதி முதல் இன்று வரையான காலப்பகுதியில் தேர்தல் சட்டங்களை மீறிய குற்றச்சாட்டில் 23 வாகனங்கள் போலீசாரினால் பொறுப்பேற்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தேசிய மக்கள் சக்தி பொய்யுரைக்கும் கட்சி கிடையாது என JVPயின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். செய்யக்கூடிய விடயங்களை மட்டுமே தமது கட்சி கூறும் எனவும் வாக்குறுதி அளிக்கப்பட்ட அனைத்தும் நிறைவேற்றப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த நாட்டின் அரசியலில் பொய்யுரைக்கும் வரலாறு நீண்ட காலமாக தொடர்ந்தது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தேசிய மக்கள் சக்தி ஆட்சி பொறுப்பினை ஏற்றுக்கொண்டால் அரசியல் பழிவாங்கல்கள் மேற்கொள்ளப்படும் எனவும் கலகங்கள் ஏற்படும் எனவும் எதிர்க்கட்சிகள் பிரச்சாரம் செய்ததாக தெரிவித்துள்ளார். எனினும் அவ்வாறு எதுவும் நடக்கவில்லை எனவும் பொய்யுரைத்தது யார் என்பது மக்களுக்கு தெரியும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். தேசிய மக்கள் சக்தி ஆட்சி பொறுப்பினை ஏற்றுக்கொண்டால் பௌத்த மதம் அழிந்துவிடும் என சிலர் குற்றம் சுமத்தியதாகவும் அவ்வாறு எதுவும் நடைபெறவில்லை எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தேர்தல் காலங்களில் எதிர்க்கட்சிகள் கூறிய அனைத்தும் பொய்ப்பிக்கப்பட்டுள்ளது என டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். பல ரகசியங்களை மறைக்கும் ராஜபக்ஷ குடும்பத்தின், குறிப்பாக நாமல் ராஜபக்ஷவின் நெருங்கிய நண்பரான டேன் பிரசாத் சுட்டுக் கொல்லப்பட்டதாக JVP ஆதரவு செய்தி வலைதளம் தகவல் வெளியிட்டுள்ளது. டேனின் கொலையை தொடர்ந்து அவரது பக்கத்தை வயலண்ட், ஹேட்ஃபுல் ஒரு கிரிமினல் ஆக்டிவிட்டி என்று ஃபேஸ்புக் நிறுவனம் வகைப்படுத்தியுள்ளது. அத்துடன் டேனின் அவரது தகவல்களை தேடுபவர்களுக்கு ஒரு எச்சரிக்கையையும் விடுத்துள்ளது. மார்ச் 23ஆம் திகதி அவர் ஃபேஸ்புக்கில் நாய்களுடன் தூங்கும் போது நாய் செல்களுடனேயே விழிக்க நேரிடும், அதனால் தான் நான் நாய்களை விட்டு தூரமாகிறேன் என்று பதிவிட்டிருந்தார். சிங்கள தேசிய இயக்கம் என்ற அமைப்பின் ஒருங்கிணைப்பாளராக பணியாற்றிய டேன் பிரியசாத் ஏப்ரல் 22ஆம் தேதி இரவு நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் காயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வெல்லம்பிட்டி போலீஸ் பிரிவின் சாலமுல்ல பகுதியில் உள்ள ஒரு அடுக்குமாடி கட்டடத்திற்குள் இருந்தபோது அவர் சுடப்பட்டார். நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் சார்பில் டேன் பிரியசாத் போட்டியிட வேட்பு மனு தாக்கல் செய்திருந்ததாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் பொதுச் செயலாளருமான சாகர காரியவசம் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஈஸ்டர் தாக்குதல்களின் சூத்திரதாரிகள் அதற்கு முன்னரே பல தாக்குதல்களை திட்டமிட்டிருந்ததாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார். ஊடக சந்திப்பொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் கூறுகையில், ஈஸ்டர் தாக்குதலின் சூத்திரதாரிகளை கண்டுபிடிப்பதற்கு பதிலாக முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன காலத்தில் எழுதப்பட்ட அறிக்கையை தற்போதைய அரசாங்கம் சமர்ப்பித்துள்ளது. இது வாக்களித்த மக்களை ஏமாற்றும் செயலாகும். மக்களின் கண்களில் மண்ணை தூவும் நாடகம் ஒன்றையே தற்போதைய ஜனாதிபதி நடாத்துகின்றார். 2014ஆம் ஆண்டு முதல் ISIS உடன் சஹ்ரான் குழுவினர் தொடர்பு பட்டிருந்ததாக FBI தெரிவித்துள்ளது. அத்துடன் ஈஸ்டர் தாக்குதல்களுக்கு முன்னரே சுதந்திர தினம் மற்றும் தலதா மாளிகை பெரஹர ஆகியவற்றுக்கு தாக்குதல் நடத்த சஹ்ரான் குழுவினர் திட்டமிட்டுள்ளனர் என தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் ஆலோசனைக்கு அமைய முன்னெடுக்கப்பட்டு வரும் ஸ்ரீ தலதா வந்தனாவ சமய நிகழ்வு பெரும் சர்ச்சைக்குள்ளதாக மாறியுள்ளது. புத்த பெருமானின் புனித தந்தத்தை பார்வையிடும் வாய்ப்பு நாட்டு மக்களுக்கு வழங்கப்பட்டுள்ள நிலையில் நீண்ட வரிசையில் காத்திருந்து மக்கள் பார்வையிட்டு வருகின்றனர். பாரிய அளவிலான முன்னெடுக்கப்பட்டுள்ள இந்த நிகழ்வு போதியளவு ஒழுங்கமைப்புகள் முன்னெடுக்கப்படவில்லை என மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். பல கிலோமீட்டர்கள் தூரம் வரையில் மக்கள் வரிசையில் காத்திருப்பதாக தெரிய வருகிறது. இந்த நிகழ்வை காண வருகை தந்த 4 பேர் உயிரிழந்துள்ளதுடன் பலர் நோய்வாய்ப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். தந்தத்தை பார்வையிட காத்திருந்த 69, 70, 74 மற்றும் 80 வயதுடைய 4 பேர் உயிரிழந்துள்ளதாக கண்டி தேசிய மருத்துவமனையின் பணிப்பாளர் இரேஷா பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். பிரேத பரிசோதனையில் ஒருவரின் மரணத்திற்கு மாரடைப்பு காரணம் என வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். ஏனைய மூவரின் இறப்புகள் குறித்து உடல் கூற்று ஆய்வுகளை மேற்கொள்ள மருத்துவ அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்துள்ளதாக மருத்துவமனை பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். கண்காட்சியை பார்வையிடுவதற்கு வந்த சுமார் 300 பேர் பல்வேறு மருத்துவ நிலைமைகளுக்காக சிகிச்சை பெறுவதற்காக கண்டி தேசிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களில் பலர் நீரிழப்பு ஏற்பட்டு மயக்கமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக கண்டி தேசிய மருத்துவமனையின் பணிப்பாளர் இரேஷ பெர்னாண்டோ மேலும் தெரிவித்தார். ஸ்ரீ தலதா மாளிகைக்கு அருகில் 9 சுகாதார மையங்கள் செயற்பட்டு வருகின்றன. கடந்த சில நாட்களில் சுமார் 3000 பேர் அவற்றில் சிகிச்சை பெற்றுள்ளனர். அதேவேளை நோய்வாய்ப்பட்டவர்களை மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்ல 7 சுவசரிய ஆம்புலன்ஸ் வண்டிகள் நிறுத்தப்பட்டுள்ளதாக கண்டி மாவட்ட பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் சேனக தலகல தெரிவித்தார்.